எம்ஜிஆர் எப்படி சொல்லுக்கும் செயலுக்கும் எப்படி சொல்றீங்க? அதாவது தான் வாழ்ந்த காலம் சரி, அவர் படத்தில் நடித்து எப்படி படத்தில் நடித்தாரோ அதே போல தன்னுடைய இறுதி காலம் வரை வாழ்ந்து காட்டியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். சாதாரண விஷயம் இல்ல. பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான உட்காரு, நீங்க உட்காரு, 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 அப்படி உட்காருங்க. இப்போ இப்போ பாத்தீங்கன்னா இப்ப நம்ம நம்ம இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறோம், எல்லாரும் இருக்கிறோம். நம்மளுக்கு என்ன பா நம்ம நம்மளுடைய உரிமை, நம்மளுடைய உரிமையை பாதுகாக்க வேண்டும். நம்ம இந்த இயக்கம் அதிமுக இயக்கம் எப்பவுமே ஏழைகளுக்கான இயக்கம். உங்களுக்கு தெரியும், ஏழைகளுக்காக உருவாக்கப்பட்ட ஒரே இயக்கம் அதிமுக இயக்கம். அப்படித்தானே ஏனுங்க? நம்ம அதிமுக இயக்கம் ஏழைகளுக்காக உருவா. எம்ஜிஆர் யாருக்காக வாழ்ந்தார்? வசதியானவர்கள் வாழவே இல்லை. என்ன சொன்னாரு? அதாவது வந்து நாடோடி நாடோடி மன்னன் என்ற திரைப்படத்துல நீங்கள் மாளிகையிலிருந்து மக்களை பார்க்கின்றவர்கள், நான் மக்களோடு இருந்து மாளிகையை கவனிக்கின்றவன். அதாவது பெரிய இடத்தில் உள்ளே புகுந்திருப்பதால் எம்ஜிஆர் சொல்லுவார், என்ன சொல்லுவார்னா, பெரிய இடத்தில் உள்ளே புகுந்திருப்பதால் என் உருவம் மாறி இருக்கலாம், நான் என் உள்ளம் மாறவில்லை. நான் போட போகின்றேன் சட்டம், அது மக்களுக்கு நன்மை பயக்கும் திட்டம் என்று சொன்னார் எம்ஜிஆர். அப்படித்தான் சொன்னார் உங்கள் நாடோடி மன்னன் படத்துல. அதாவது வந்து ஒரு அற்புதமான ஏழைகளுக்காக, அதாவது வந்து புரட்சி தலைவர் ஏன் அந்த நம்ம இந்த ரத்தம், அதாவது நான் சொல்லுவோம், எங்க போனாலும் எந்த கூட்டத்துக்கு போனாலும் இந்த இயக்கம் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற மூன்று எழுத்து சொல்ல மந்திரத்தை சொல்லிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட மனிதர். அதாவது நான் சொல்லுவேன், இந்த ரத்தத்தை அறுத்தே நாம வந்து ரத்தத்தை முழுசும் அறுத்தே விட்டீங்கனாலும் அது எம்ஜிஆர் என்ற மந்திரத்தை சொல்லிட்டே தான் இருக்கும். ஏன்னா இந்த இயக்கம் அப்படிப்பட்ட இயக்கம். நாம் இந்த இயக்கத்துல புரட்சி தலைவர் எப்படி நம்ம வாழ்ந்தார். நம்ம இன்னைக்கு நம்ம பசங்க பிள்ளைங்க எத்தனை பேர் படிச்சுட்டு வேலையில் இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பதினொன்னாவது முடிச்சுட்டு பியூசிங்கிற ஒரு படிப்பெல்லாம் எடுத்து போட்டு பதினொன்னாவது பன்னெண்டாவது கொண்டாந்தார் எம்ஜிஆர். இன்னைக்கு கல்லூரி காலேஜ் நிறைய கட்டினார். இன்னைக்கு நம்ம வீட்டுல பசங்க பிள்ளைங்களாம் படிச்சிருக்கிறாங்கன்னா எம்ஜிஆர் தான் காரணம். எந்த ஒரு குடும்பத்திலையும் நம்ம பசங்க பிள்ளைங்க நல்லா படிச்சிருக்கிறாங்கன்னா அங்க எம்ஜிஆர் தான் காரணம். இதை நாம் எந்த இடத்துல வேணாலும் உறக்க சொல்லலாம். நீங்க இன்னைக்கு நினைச்சு பாருங்க, கருணாநிதி கருணாநிதி பத்தி ஒண்ணு சொல்லிடலாமா? ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன். கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல, இது நல்லா புரிஞ்சுக்கணும் எல்லாரும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நம்ம எங்கள் தங்கம் படம் நூறாவது ஆண்டு விழா, நூறாவது நாள் எங்கள் தங்கம், அந்த படத்துல நூறாவது நாள் விழாவுல புரட்சி நடிகர் எம்ஜிஆருமே கலைச்செல்வி ஜெயலலிதா அவர்களும் எங்களுக்கு பணம் வாங்காம நடிச்சு கொடுத்து எங்க வீடெல்லாம் அடமானத்துல இருந்தது. அந்த வீட்டை மீட்டு கொடுத்தவர் எம்ஜிஆர்னு சொன்னார். அது வந்து அதை சான்று பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு முரசொலி நாளிதழில் வெளிவந்திருக்குது. இந்த ப இந்த இது எம்ஜிஆர் எம்ஜிஆர் பத்தி அம்மாவை பத்தி அப்ப வந்து உங்க வீட்டை மீட்டு கொடுத்தவங்க இன்னைக்கு லட்சம் கோடிக்கு அதிபதி. இன்னைக்கு என்ன எப்படி லட்சம் கோடிக்கு அதிபதி. நாம் எம்ஜிஆர் கட்சி ஏழை கட்சி, நம்மள மாதிரி இருக்கிறவங்க அப்படியே தான் இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு அந்த கருணாநிதி குடும்பம் உங்களுக்கு தெரியுமில்ல, எவ்வளவு இன்னைக்கு லட்சம் கோடிக்கு அதிபதி. தமிழ்நாட்டுல ஏரோபிளான் வச்சிருக்கிறாங்க, ஏரோபிளான் வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு விஞ்ஞான அதாவது அந்த மண்டை இதை ஏதோ ராக்கெட்டே விடுறாங்க, அந்த இது விடுறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு சம்பாரிச்சு போட்டாங்க. இன்னைக்கு சொல்றாங்க, என் கூட இருக்கிற எம்எல்ஏ அலுவலகத்துல நம்ம சட்டமன்றத்தில் இருக்கிற ஒரு மந்திரி சொல்றார், மதுரைக்காரர் பிடிஆர் பழனிவேல்ராஜன் ஒரு மந்திரி, திமுக மந்திரி என்ன சொல்றாரு, இந்த இந்த இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலினும் ஸ்டாலினோட பையன் துணை முதலமைச்சர் உதயநிதியுமே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி முப்பதாயிரம் கோடி வச்சிருக்கிற எங்க கொண்டு போறேன்னு தெரியலன்னு சொல்றாரு. அந்த மைக்ல எல்லாத்துக்கும் வந்து எல்லாம் கேட்டீங்களா? ஒரு அதான் சொல்றேன், எல்லாரும் கேட்டீங்களா? அந்த மைக்ல தானா பேசிக்கிட்டாங்க. இதெல்லாம் இன்னைக்கு பணம் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு இந்த ஆட்சியினுடைய அவலம். இன்னைக்கு இங்க இருக்கிறவர் பேசுறாரு, இங்க இருந்து இங்க இருந்து ஒரு முக்கிய ஒரு ஒரு முக்கியமான ஒருத்தர் இன்னைக்கு பேசுறாரு, இந்த ஊர்க்காரர் ஒருத்தர். அதாவது இந்த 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 பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சிய கனடா நாட்டில இருந்து வந்து, கனடா நாடு இருக்குது, அங்கிருந்து வந்து பார்த்துட்டு போய் இந்த திட்டத்தை கொண்டு போய் அங்க சேர்த்துறாங்களாமா. எந்த இந்த ஊழல் பண்றதையா? ஏனுங்க இந்த ஆட்சியில ஊழல் பண்றதையா அப்படி போய் சேர்த்த போறாங்க? இந்த காசை வந்து இத்தனை, அதாவது ஒன்னே ஒண்ணு நான் சொல்லிடுறேன். அதாவது தமிழ்நாட்டுல அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தி ஒண்ணுல நம்ம அதிமுக ஆட்சி முடியும் போது கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷம் இந்த ஆட்சி தமிழ்நாட்டுல ஆட்சி அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா மாறி மாறி வரும். எழுபத்தஞ்சு வருஷம் சேர்ந்து நாலரை லட்சம் கோடி, எழுபத்தஞ்சு வருஷம் சேர்ந்து நாலரை லட்சம் கோடி கடன். இந்த அஞ்சு வருஷத்துல வருஷம் ஒரு லட்சம் வாங்கி அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கிட்டாங்க. நீங்க பாருங்க, எழுபத்தஞ்சு வருஷம் ஆட்சி புரிஞ்சவங்க நாலரை லட்சம் கோடி, இந்த அஞ்சு வருஷத்துல அஞ்சு லட்சம் கோடி, மொத்தம் ஒன்பதரை லட்சம் கோடி கடன் வாங்கிய ஒரே கட்சி பாத்தீங்கன்னா திமுக தான். அதாவது ஊழலுக்காக ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே கட்சியா எதுன்னு கேட்டீங்கன்னா திமுக மட்டும்தான். நீங்க நினைச்சு பாருங்க, தமிழ்நா இந்தியாவிலேயே ஊழலுக்கு ஒரு கட்சி கலை ஆட்சி கலைச்சாங்கன்னா அது திமுக மட்டும்தான். அப்படிப்பட்ட ஆட்சி நம்மளுக்கு வேணுமா சொல்லுங்க? நம்மளுக்கு வேணுமா அந்த ஆட்சி? வேணுமா? வே அதான் சொல்ற, இந்த ஆட்சி நம்மளுக்கு தேவையில்லாத ஆட்சி. அதற்கு இன்னும் மூணே மாசம் தான் இருக்குது.